ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வை ரத்து செய்யணும் என சூர்யா வெளியிட்ட அறிக்கைக்கு இப்போது காயத்ரி ரகுராம் வந்து ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிடலாம். தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருப்பவர் தான் சூர்யா. சினிமாவில் மட்டும் இல்லாமல் கல்வி ரீதியாகவும் நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஸோ இந்நிலையில் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் நீட் தேர்வு வந்து நடைபெற்றது. ஆனால் இந்த நீட் தேர்வை எழுதுறதுக்கு முன்னாடி 3 மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துயரமான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டையே அதிர வச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ சூர்யா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீட் தேர்வு பயத்தால் ஒரே நாளில் 3 மாணவர்கள் வந்து தற்கொலை செய்து கொண்டது மனசாட்சியை உலுக்குது. தேர்வு எழுத போகக்கூடிய மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு பதிலாக அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதை போல் இப்போ அமைஞ்சிருக்குது. இது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரே நாளில் இந்த நீட் தேர்வுனால 3 மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றும் நடந்தது, நேற்றும் நடந்தது, நாளையும் இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாம் வந்து விழிப்புடன் இல்லாமல் போனோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்பாவி மாணவர்களுடைய மரணங்களை அமைதியாக நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கவே கூடாது. ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளைகளுடைய மருத்துவர் கனவுல தீ வைக்கிற இந்த நீட் தேர்வை ஒரு சமூகமாக நின்று நம்ம எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மத்திய மாநில அரசுகள் வந்து கல்வி விஷயத்தில் என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க செய்யக்கூடிய மொத்த தவறையுமே இந்த இதில் வந்து புட்டு புட்டு வச்சுருந்தாரு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அரசியல்வாதிகள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சூர்யாவுக்கு எதிராக கண்டனங்கள் வந்து தெரிவிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் எதிர்த்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அவங்கள அடக்கிறது தான் அரசியல் அப்படிங்கிறது தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சூர்யாவோட அறிக்கைக்கு பிஜேபி கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து எதிராக குரல் கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து முக்கியமானவங்க பார்த்தீங்க அப்படின்னா காயத்ரி ரகுராம். காயத்ரி ரகுராம் எடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் நடிகையாக வந்தாங்க. இப்போ வந்து நடன கலைஞராக வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து அப்பப்போ தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து சூர்யாவுக்கு எதிராக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீட் தேர்வுக்கு பயந்து மாணவர்கள் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ தேர்வை தடை செய்ய சொல்லக்கூடிய அந்த சூர்யா வந்து சினிமா பேனர்கள் கட் அவுட்லாம் கட்டும்போது அது ரசிகர்கள் மீது விழுந்து ரசிகர்கள் வந்து இறந்து போனால் அப்போ சினிமாவையும் தடை செய்து விடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் வந்து எழுப்பியிருக்காங்க. ஸோ இதுக்கு சூர்யா எந்த மாதிரியான ஒரு ரிப்ளை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ரசிகர்கள் வந்து இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் சூர்யாவோட அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.